வேலை செஞ்சதை இடிச்சு போட்டு கொஞ்சம் நல்லா ச எனக்கு சின்னதாக வித்தியாக கட்டி கொடுங்கன்னா வர்றவங்க கான்ட்ராக்ட் ஒரு கட்டி செய்கிறது, அதிலே அப்படி இது பண்ணி பூசுறது, அதிலே ஒரு கீழே அந்த இது வைக்கிறது ரிங்கு அப்படியே இது பண்ணிட்டு போய் பில்லை வாங்கிக்கிறதாட்டுங்குது. இது பண்ணாங்களே எதனா பூசி விட்டு போயிருங்கிறாங்களான்னு பாருங்க. நானும் ஒரு எனக்கு வர்ற சம்பளத்துக்கு நானே கஷ்டங்க. நானே எவ்வளோ கஷ்டத்தை வச்சு நல்லா இதெல்லாம் க்ளீன் பண்ணி இல்லை செய்கிறவங்க இந்த ஊரில் இந்த காவாயிலெல்லாம் வாரி ஆள் போடுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வச்சு கூட இதை வாரி போடுங்கன்னு எத்தனை டைம் நானும் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து இதில் போகிறாங்க நாலஞ்சு பேர். இதை அந்த இது கம்பியை விட்டு வாரி போடுங்க, காஞ்ச பிறகு கொண்டு போய் அப்படி குப்பைக்கு ஒ ஒதுக்குப்புறமா போடுங்கன்ட்டு கேட்டால் எங்கோ எங்கள் தெருவிலே எங்கள் ஆளுங்களே இதுக்கு அவங்க தான் வந்து செய்வாங்க, எங்கள் கட்டலாம் அந்த கம்பி இல்லை அது உள்ளே விட்டு எடுக்கிறதுக்குன்றாங்க.
ம். ம்.
அது ஓரளவுக்கு வாரி போட்டு காஞ்ச பிறகு கொண்டு போய் அங்கே கொட்டினா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு சுத்தமாக இருக்கும். அதை கூட செய்ய மாட்டேன்றாங்க வந்துட்டு. இப்போ இருந்தால் தானே.
ம்.
அங்கே பாருங்கள், அந்த மூலையில் பார்த்தாங்கன்னா நம்ம பொதுமக்கள் பண்ணுற அந்த இதுவே அங்கே தான் நிற்கிது, எங்கேயுமே போகல. இது நீங்கள் மழை காலத்தில் வந்து பார்த்தாங்கன்னா அந்த வழியில் காலை வச்சு நடக்க முடியறதில்ல. எங்கெல்லாம் கிடக்குது. ஆயா இல்லை எனக்கு வந்துட்டு கொரோனாவுக்கு முன்னாடி ரிட்டையர்மெண்ட் ஆனது.
ம். ம்.
அது இல்லாத நானே தான் எல்லாமே சமைச்சிக்குவேன், நானே பிள்ளைங்களை பார்த்து இந்த ஃபோன் ஒர்க்கு எல்லாமே நாங்களே தான் பண்ணிக்கிறோங்க. குடிச்சிட்டு அங்கேயும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க, இங்கேயும் அதே மாதிரி தான். தூங்கி வந்து பார்த்தா பாட்டிலு வாமிட் எடுத்துகிட்டு இருப்பாங்க.
ம்.
எல்லா கலேஜுமே அதுதான் குட்டியாக ஒரு காம்பவுண்டு கட்டி கொடுங்க, ரோடு ஓரமாக இருக்குது, இதில் கூட இப்படி இது பண்ணி ஒரு காம்பவுண்டு கட்டி கேட்டு வச்சு கொடுங்கன்னா அதெல்லாம் செய்ய மாட்டாங்களா பிடி ஆஃபீஸில்.
ம். ம். ம்.
ம் வண்டிங்க வந்துன்னு போயின்னு இருக்குது. ஏங்க இந்த குட்டியாக காம்பவுண்டு எழுப்பி இதில் ஒரு கேட்டு வைக்க முடியாதா இவத்த? நான் என்ன பெருசாவா கேட்குறேன் நான்?